கொத்தவரங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்க வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு கொத்தவரங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக துவரம் பருப்பை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கூட வந்து ஒரு நாலு பல் பூண்டை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் ஆட் பண்ணாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணல் எடுத்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடுகு சீரகம் சேர்த்துட்டு இந்த அரைச்ச பருப்பை வந்து அதில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டு வேக விட்டுருங்க. மூடி போட்டு அது வேகட்டும். அதுக்குள்ளே இந்த கொத்தவரங்காய் வந்து வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்பு வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு வாட்டி கலரி விட்டு இந்த கொத்தவரங்காவையும் ஆட் பண்ணி நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பூ போல் வெந்திருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.